வாக்கியம் அமைத்தல். இலை. இலையின் நிறம் பச்சை. இறகு. பறவையின் இறகு லேசானது. இசை கேட்க இனிமையாக இருக்கும். இதயம். ஆக்டோபஸ்க்கு மூன்று இதயங்கள் உள்ளன. இடி. நேற்று இடியுடன் மழை பெய்தது. இடம். குமாரின் கடை இடம் மாற்றம் செய்யப்பட்டது. இஞ்சி. வாரம் ஒரு முறை இஞ்சி சாறு குடிக்க வேண்டும். இனிப்பு. கரும்பில் இருப்பது இயற்கையான இனிப்பு. இறப்பு. பிறக்கும் அனைவருக்கும் இறப்பு நிச்சயம். இரக்கம். குமார் இரக்க குணம் உள்ளவன். இரவு. இரவு முழுவதும் பாப்பா தூங்கவில்லை. இரண்டு. நாதன் இரண்டு புத்தகங்களை வாங்கினான். இரும்பு. இரும்பு கடினமான உலோகம். இல்லம். நாம் நமது இல்லத்தை தூய்மையாக வைக்க வேண்டும். இந்தியா. இந்தியாவின் தலைநகரம் புதுடில்லி. இயந்திரம். இயந்திரம் மூலம் பல பொருட்கள் உருவாக்கப்படுகிறது.